ஹாய் எல்லாருக்கும். இது இன்றைக்கி எடுத்த வீடியோவில் இது வெனஸ்டே எடுத்த வீடியோ. ஆக்சுவலி அன்றைக்கி சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு மந்த்லி 2 சஷ்டி வரும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. நான் வந்து வளர்பிறை சஷ்டியில் தான் விரதம் இருந்துகிட்ருப்பேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சி கோலம்லாம் போட்டு பார்த்தா Yugan தூங்கிட்டு இருந்தான். கரியா வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருந்தார். நான் இன்றைக்கி சமைச்சு முடிச்சிட்டேன். சமைக்கும் போது நான் இன்றைக்கி எந்த வீடியோவும் எடுக்கல, எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. Yugan தூங்கிட்டு இருந்தனால டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் தனியாக இருக்கீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோடைய வேலையை நாம தான் பண்ணணும் இல்லைங்களா? நமக்காக யாருமே வந்து வேலை பண்ண மாட்டாங்க. ஸோ வந்து உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்லாம் பார்க்காம நீங்களே உங்களுக்கு டயர்டானாலும் எப்படி இருந்தாலுமே நீங்கள் தான் பண்ணணும். கொஞ்சம் பாத்திரமோ ரொம்ப பாத்திரமோ அது எவ்வளோ இருக்குது அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் கழுவிடுங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்கை ஃபுல்லாக பாத்திரம் நிரம்பி வழிஞ்சு மலை மாதிரி குமிஞ்சிரும். நமக்கே கழுவுறதுக்கு ரொம்ப கடுப்பாயிரும். ஸோ பாத்திரம் இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு கழுவி வச்சுருங்க. தென் நான் எப்படி சஷ்டி விரதம் இருப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து ரொம்ப ரொம்ப நாளாக இருக்கிற பர்சன் அந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கு எப்போ தோணுதோ அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கேன். ஸோ ஏதாச்சும் நான் தப்பாக இருக்கேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. தென் நீங்கள் பாத்திரம்லாம் கழுவிட்டு இந்த சிங்க்கு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் அப்பப்போ தொடச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இந்த சோப்பு டப்பா, இந்த மாதிரி நம்ம இந்த விம் பார் ஜெல் இந்த மாதிரி டப்பா இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தொடச்சி தொடச்சி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் ஆகும். எப்போயாவது நம்ம விட்டுட்டோம்னா வந்து அது ரொம்ப இதாகிடும். ஸோ இதை நமக்கு வந்து அது பார்க்குறக்கே கொஞ்சம் அன்ஈஸியாக ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ அதெல்லாம் அப்பப்போ கழுவிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. ஸோ இது என்னோடய ஒப்பீனியன். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்துக்குமே ஒரு யூனிக்னஸ் இருக்கும். ஸோ வந்து நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, டெய்லி அந்த மாதிரி நான் துணியெல்லாம் துவைச்சிருவேன். கொஞ்சம் இதானாலுமே வந்துட்டு Yugan வந்து உச்சால போய் வச்சுருவான்ல, அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்மெல் அடிக்கும். ஸோ நான் துணி துவைக்கும் போது முன்னாடி பண்ண மிஸ்டேக்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் இந்த மாதிரி எதுவுமே பாக்கெட்டில் என்ன இருக்கா அது மாதிரி செக் பண்ணாமல் ஊற வச்சுருவேன். அதனால் நிறைய மணியெலாம் வேஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அதெல்லாம் செக் பண்ணி ஊற வைக்கணும். ஸோ Yugan பார்த்திங்கன்னா இன்னும் தூங்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே துணி மடிக்கலாம் நான் மடிச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே அவன் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்ச உடனேவே டான்ஸ் தான், கைத்தட்டி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். ஸோ அவனை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிட்டு அவனுக்கு கொஞ்சம் பால்லாம் கொடுக்க வச்சுட்டு விளாட்ற கொடுத்துட்டு இருந்தேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட் க்ரையில் வாங்கினோம். 800 ருபீஸ். ரொம்பவே குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஸ்மாலாக இருக்குது. கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். லாங்காக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அவன் எந்திரிச்சதுக்கப்புறம் படுக்கையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். ஸோ சஷ்டி இல்லைங்களா? நீங்கள் பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் வீட்டில் குழந்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே துடைக்கலாம். That means உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தொடைங்க. நீங்கள் பொழுதுனைக்கு தொடச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே டைம் ஆகிடும். உங்களால் முடியும், உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா தொடைங்க. ஸோ அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த நம்ம யூரின் போகிற நாற்றம் அந்த மாதிரி நாற்றம்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தென் வெனஸ்டே நான் பிறந்த நாள் அப்படிங்கிறனால எங்கள் மம்மி தண்ணியில் உப்பு கல் போட்டு குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி குளிச்சிட்ருப்பேன். ஸோ இடையில இடையில வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாமியெலாம் கும்பிட்டுட்டு யுகனுக்கும் திருநீர்லாம் வச்சுட்டேன். ஸோ then சாமியெல்லாம் கும்பிட்டு என்னோடய டே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் வீடியோவில் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சாமி கும்பிட்ருக்கேன். டாட்டா, பாய் பாய்.